கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 16:8 வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது அருளப்பட்ட வசனம். தாவீதோடைய வாழ்க்கையிலுமே அவர் எல்லா காரியமும் கர்த்தரை முன்பாக வைத்திருப்பார். எந்த யுத்தம் செய்யணும்னாலும் சரி, அவருடைய தோல்வியான காரியங்களுமே அவர் கர்த்தரை முன் வச்சிருவார். அதனால தான் அவருடைய வாழ்க்கையில் அநேக குறைகள் வீழ்ச்சி வரும்போதும் கர்த்தர் கைவிடா மறுபடியும் அவரை எழுப்பித்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம எல்லா விஷயமும் கர்த்தர் முன்பு வச்சிருக்கோமா? என்ன எல்லா விஷயமும்னா எல்லா காரியத்திலையுமே நம்முடைய பெரும் பெரிய எந்த காரியமாக சரி, நம்ம சில காரியத்தை நம்ம வச்சுருப்போம், சில காரியத்தை நம்மளா முடிவு எடுத்துகிட்டு கர்த்தரை கேட்போம், ஆண்டவர் ஆசீர்வாதங்க கேட்போம். அப்படி இல்லாமல் எல்லா விஷயமும் கர்த்தர் முன்பாக வச்சுருக்கோமா? அவர் இல்லை வேண்டான்னா வேண்டான்னு சொல்கிறதுக்கு மனசு ரெடியாக இருக்கணும். அது வேணும்னா அதை எடுக்க மனசு இருக்கணும். அப்படி உண்மையாக மனசோட கத்துட்டு உண்மையாக முன்ன வச்சு நம்ம இருப்போமானால் நம்ம பூமி கண்டிப்பாக எந்த விஷயத்தையும் அசைக்கப்படாதபடி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை கற்று தருவார். இந்த பூமியில் எல்லாவற்றையும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். நம்ம வாழ்க்கை ஒரு விஷயம் சீர்படுத்துவோம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.